ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவரையும் இன்று சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். ஒரு பாடலை நாம் பாடுவோம். கர்த்தர்பட்ட பாடுகள் எல்லாம் நமக்காகத்தான். நாம் ஜெயம் பெற வேண்டும் என்று அவர் தோல்வி அடைந்தவரைப் போல இந்த உலகத்திற்கு காணப்பட்டார், வெளிப்படுத்தப்பட்டார். ஏறுகின்றார் தள்ளாடி தவழ்ந்து களைப்போடே, என் இயேசு குருசை சுமந்தே, என் நேசர் கொல்கதா மலையின் மேல் நடந்தே ஏறுகின்றார். கன்னத்தில் அவன் ஓங்கி அடிக்க சின்ன பிள்ளை போல் ஏங்கி நின்றார். அந்த பிலாத்து கையை கழுவி ஆண்டவரை அனுப்புகின்றான், ஏறுகின்றார். மிஞ்சும் வேலத்தால் ஈட்டி எடுத்தே நெஞ்சை பிளந்தான் ஆ கொடுமை, இரத்தமும் நீரும் ஓடி வருதே, இரட்சகரை நோக்கியே பார், ஏறுகின்றார். இந்த பாடுகள் உந்தன் வாழ்வுக்காய் சொந்தப்படுத்தி ஏற்றுக்கொண்டார். இந்த பாடுகள் உந்தன் வாழ்வுக்காய் சொந்தப்படுத்தி ஏற்றுக்கொண்டார். நேசிக்கின்றாயோ இயேசுநாதரை, நேசித்து வா குருசெடுத்தே ஏறுகின்றார். செட்டைகளின் கீழ் சேத்தனை தேடும் சொந்த தாயே அன்பதுவே, எருசலேமே எருசலேமே என்றழுதார் கண் கலங்க, ஏறுகின்றார். தள்ளாடி தவழ்ந்து களை போடே என் இயேசு குருசை சுமந்தே என் நேசர் கொல்கதா மலையின் மேல் நடந்தே ஏறுகின்றார், ஏறுகின்றார். ஆண்டவர் சமூகத்தில் எங்களை தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம் அப்பா. இவ்வளவா எங்கள் மேலே பாராட்டின இரக்கத்திற்காக நன்றி. நாங்கள் உங்கள் அன்பை பெறுவதற்கு தகுதியற்றவர்களாக இருந்தாலும் முந்தி எங்கள் மீது அன்பு செலுத்தினீரே. எங்களால் இது கூடாத காரியம் தகப்பனே. இன்றைக்கு அழிவின் பாதையிலே போய் கொண்டிருக்கிற பிள்ளைகளை உமது அந்த வகையான நேசத்தினால் நேசிக்க, எங்கள் குடும்பங்களிலே ரட்சிக்கப்படாத முரட்டாட்டம் பிடித்திருக்கிற பின்மாற்றத்தில் இருக்கிற துணிகரம் கொள்ளுகிற பிள்ளைகளை அந்த அன்பினால் நேசிக்க, அவர்களையும் ஆண்டவரே பரலோக ராஜ்யத்திற்குரியவர்களாய் மாற்ற எங்களை எடுத்து பயன்படுத்துவீராக. யாரெல்லாம் உலகத்தின் அசுத்தத்திற்கு தப்பினார்களோ ஒரு விசையாய் மறுபடி சிக்கிக்கொண்டு இருந்தா இந்த உபவாச நாட்களிலே அவர்கள் தங்களை ஆராய்ந்து பார்க்கும்போது விடுதலையை கொடுப்பீராக. ஆண்டவரே உமக்கு நன்றி. நாங்கள் யார் என்று சிந்தித்து கொண்டிருக்கிறோம். எங்களை நாங்களே அறிய கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். நாம் யார் என்கிற தலைப்பில் தேவ செய்தியை பார்த்து கொண்டு இருக்கிறோம். ஜெயித்தவர்கள் அல்லது ஜெயம் பெற அழைக்கப்பட்டவர்கள் என்கிற தலைப்பிலே நாம் பார்க்க போகிறோம். இதற்கு ஆதாரமாக சில வசனங்களை வாசிக்கலாம். 1 யோவான் 2:12-17. பிள்ளைகளே, அவருடைய நாமத்து நிமித்தம் உங்கள் பாவங்கள் மன்னிக்கப்பட்டிருக்கிறதினால் உங்களுக்கு எழுதுகிறேன். இதில் சில வசனங்கள் எல்லாம் நம்ம படிக்கும் போதே, இதை கேட்கும் போதே எஸ் ஆர் நோ அப்படி சொல்லிடுவோம். நான் என் பாவம் மன்னிக்கப்பட்டிருக்கிறதா? ஆமேன் ஆண்டவரேன்னு சொல்லுங்க. பிதாக்களே, ஆதி முதல் இருக்கிறவரை நீங்கள் அறிந்திருக்கிறதுனால் உங்களுக்கு எழுதுகிறேன். வாலிபரே, பொல்லாங்கனை நீங்கள் ஜெயித்ததினால் உங்களுக்கு எழுதுகிறேன். பிள்ளைகளே, நீங்கள் பிதாவை அறிந்திருக்கிறதினால் உங்களுக்கு எழுதுகிறேன். பிள்ளைகளே, நீங்கள் பிதாவை அறிந்திருக்கிறதுனால் உங்களுக்கு எழுதுகிறேன். பிதாக்களே, ஆதி முதலாய் இருக்கிறவரை நீங்கள் அறிந்திருக்கிறதுனால் உங்களுக்கு எழுதுகிறேன். வாலிபரே, நீங்கள் பலவான்களாய் இருக்கிறதுனாலும் தேவ வசனம் உங்களில் நிலைத்திருக்கிறதினாலும் நீங்கள் பொல்லாங்கனை ஜெயித்ததினாலும் உங்களுக்கு எழுதுகிறேன். ஆம்னு சொல்கிறீங்களா, இல்லை இல்லைன்னு சொல்கிறீங்களா? ஜெயித்தவங்களா, இல்லை ஜெயிக்க ஆசைப்படுகிறவங்களா, இல்லை தோற்று போன நிலைமையில முடியாது என்று நினைக்கிறீங்களா? யோசித்து பாருங்க.
15ஆம் வசனம் முதல் 17. உலகத்திலும் உலகத்தில் உள்ளவைகளிலும் அன்பு கூறாதிருங்கள். ஒருவன் உலகத்தில் அன்பு கூர்ந்தால் அவனுக்கு அவனிடத்தில் பிதாவின் அன்பு இல்லை. ஏனெனில் மாம்சத்தின் இச்சையும் கண்களின் இச்சையும் ஜீவனத்தின் பெருமையுமாகிய இவைகள் உலகத்தில் உள்ளவைகளெல்லாம் பிதாவினால் உண்டானவைகள் அல்ல, அவைகள் உலகத்தினால் உண்டானவைகள். உலகமும் அதன் இச்சையும் ஒழிந்து போகும். தேவனுடைய சித்தத்தின்படி செய்கிறவனோ என்றென்றைக்கும் நிலைத்திருப்பான். இன்றைக்கு ஒருவேளை ஒரு அடிமைத்தனத்தில் இருக்கீங்களா? ஜெயிக்கலையா? ஜெயித்த உங்களுக்குள்ளாக ஒரு பயம் வருதா? கடைசி வரைக்கும் நான் ஜெயிக்க முடியுமா முடியாதான் நினைக்கிறீங்களா? கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, உலகத்திலும் உலகத்தில் உள்ளவைகளிலும் அன்பு கூறாதிருங்கள். உலகத்தில் அன்பு இருந்தால் என்கிட்ட உங்களுக்கு அன்பு இல்லை. சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா பொருளாதார நெருக்கடி நிமித்தமாக சில நகைகளை ஒரு சிலர் வைப்பாங்க. ஏன்னா வெளியே யார் இடத்துலையே கடன் பண்ணுறதை விட நம்மக்கிட்ட இருக்கிறத நம்ம வைத்து இல்லைன்னா விற்று இந்த கடன்களை அடைப்போன்னு செய்வாங்க. லோன்கள் அடைக்கிறவங்க அந்த குறிப்பிட்ட நாளில் அடைக்கணும்னு நினைப்பாங்க. ஆனால் நம்ம இந்த உலகத்தை நேசிக்கும் போது என்ன ஆகும்? நம்மக்கிட்ட இருக்கிற அந்த நகையை எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கோ, நம்ம கையில் இருக்க சேவிங்கை நம்முடைய குடும்பத்தில் உள்ளவங்களுக்கு கொடுத்து உதவுவதற்கோ மனசு இருக்காது. ஏன்னா நம்ம உலகத்தை சிநேகிக்கிறது நிமித்தம். நான் இந்த மாதிரி நான் போய் ஒரு ஊழியத்தில் நிற்கும் போதோ, ஒரு வேலைக்கு போகும்போதோ, இல்லை பிஸ்னஸை பண்ணும்போதோ என்னை குறித்து எல்லாரும் என்ன நினைப்பாங்க, நான் ஒன்றும் இல்லாமல் இருக்கிறது அவங்களுக்கு தெரிஞ்சு போயிருமே, நாலு சோத்துக்குள்ளே இருந்தால் பரவாயில்ல அப்படிலாம் நம்ம நினைப்போம். ஆனால் இது எதை குறிக்கிறது? உலகத்திலும் உலகத்தில் உண்டானவைகளிலும் இருக்கிற ஒரு அன்பு. ஆண்டவர் சொல்கிறாரு, பிதாவின் இடத்துல உனக்கு அன்பு இல்லை, பிதாவின் அன்பு இல்லை. பிதா கிட்ட இருந்த அன்பு தனக்குன்னு எதையும் வச்சுக்காம தன் நேசகுமாரனை உலகத்துக்கு கொடுத்ததே, அந்த அன்பு உனக்கு இல்லையே. உன் சொந்த குடும்பத்துக்காக. சில பேர் ஆசைகளை பொக்கிஷமாக நினைப்பாங்க, அது பெருமையாக நினைப்பாங்க. ஒரு வீடு வச்சுருக்கேன், இப்படிப்பட்ட ஒரு கார் வச்சுருக்கேன்னா அது ஒரு பெருமையாக. ஒருவேளை சில சூழ்நிலைகள் கடன்காரங்க கிட்ட கொடுக்க முடியாத அந்த வட்டி பிரச்சனைகளால் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கும் போது அந்த நெருக்கடிக்கு உதவக்கூடுமானா நம்ம விட்டு கொடுக்கலாம். அது கூட அநேகர் விட்டு கொடுக்க மாட்டாங்க. இதனால் எத்தனையோ தாய் தகப்பன்மார் அநியாயமாய் தங்கள் பிள்ளைகளால் பேரப்பிள்ளைகளால் நடத்தப்படுகிறாங்க. அவங்களுக்கு விட்டு கொடுக்கிற ஒரு ஸ்பாவம் இல்லை. அது நல்லது தான்.
நமக்கு பிறகு நம்ம பிள்ளைகளுக்கு போகிறது அது ரொம்ப நல்லது தான். ஒருவேளை ரொம்பவும் முடியாத ஒரு சூழ்நிலை போது நம்ம அதை கொடுக்கறதுல தப்பே கிடையாது. படிப்பறிவு இல்லாத எனக்கு தெரிஞ்ச ஒரு குடும்பம், அந்த தாயும் தகப்பனும் ஊரில் தான் சொத்துலாம், கிராமத்தில். அதில் எவ்வளோ மேக்சிமம் வந்திருக்கும் பாருங்கள். அந்த கொஞ்சத்தை அப்படியே பிள்ளைகளுக்கு எழுதி கொடுத்துட்டாங்க. கொடுத்துட்ட உடனே அவங்க பிள்ளைகள் இன்னைக்கு வரைக்கும் அவங்களுக்கு ஒரு வீட்டு வாடகைக்கு எடுத்து கொடுத்து சாப்பாடு கொடுத்து அவங்கள கவனித்து கொள்ளுகிறாங்க. 3 வேளையும் அவங்களுக்கு சாப்பாடு கொடுக்குறாங்க. இத்தனையும் அவங்க கஷ்டமான சூழ்நிலை நடுவில். அப்போது இந்த மாதிரி படிப்பறிவு இல்லாதவங்க என்ன செய்கிறாங்க? சரி பரவாயில்ல, நம்ம பிள்ளைகள் நம்மளை காப்பாற்றுவாங்க, இல்லாட்டாலும் ஆண்டவர் என்னை போஷிப்பார், போஷிக்க செய்வார், போஷிப்பிப்பார் என்கிற நம்பிக்கையில் செய்கிறாங்க. ஆனால் அநேகர் படித்தவங்க இந்த உலகத்தை ரொம்ப அதை கூர்ந்து கூர்ந்து பார்க்குறவங்களுக்கு எப்படி இருக்கும்னா, அதை கொடுக்கறதுக்கு மனசே இருக்காது. அதனால் குடும்பத்தில் சண்டைகள், பிரிவினைகள், சில நேரத்தில் உயிரை கூட பறிச்சிருது இப்படிப்பட்ட காரியம். ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுது, மாம்சத்தின் இச்சையும் கண்களின் இச்சையும் ஜீவனத்தின் பெருமை இருந்துச்சுன்னா நான் என்ன சொல்லணும்? நான் இன்னும் தேவனுக்குள்ளே வரலன்னு தான் சொல்லணும். வசனம் அப்படி தான் சொல்லுது. உலகமும் அதன் இச்சையும் ஒளிந்து போகும். தேவனுடைய சித்தத்தின்படி செய்கிறவன் எவனோ அவன் நிலைத்திருப்பான் என்றென்றைக்கும். 1 யோவான் 5:4-5 நம்ம வாசிக்கும்போது, தேவனால் பிறப்பது எல்லா உலகத்தை ஜெயிக்கும். நம்முடைய விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிற ஒரு ஜெயம். இயேசுவானவர் தேவனுடைய குமாரனென்று விசுவாசிக்கிறவனே அன்றி உலகத்தை ஜெயிக்கிறவன் யார்? அப்போ தேவனால் பிறந்திருக்கிறோமா? நம்ம ரொம்ப பாக்கியசாலிகள். இன்னைக்கு உலகத்திலேயே இருக்கிறவங்க கிடையாது. உலகத்தில் பிறப்பின்படி பிறந்தவங்க ரொம்ப பாக்கியவான்கள் என்று சொல்லப்படுகிறாங்க. நல்ல ஊழியக்காரர்களுக்கு 4 தலைமுறையில் எல்லாமே தேவ பிள்ளைகளாக இருக்கிற வீடுகளில் பிறந்த பிள்ளைகள் அவங்க ஒருவேளை பாக்கியவான்கள் பாக்கியவதிகள் என்று சொல்லப்படலாம். அது ஒருவேளை உண்மையாகவும் இருக்கலாம். ஆனால் பரம்பரையாய் ஒருவேளை ஒரு சில பேரண்ட்ஸு சொல்லுவாங்க, 4-5 தலைமுறைக்கு சேர்த்து வச்சுட்டேன், இனி என்ன இருக்குது? அப்போ ஒருவேளை அந்த பேக்ரவுண்ட் இப்படிப்பட்ட பேக்ரவுண்ட்லேருந்து வந்திருக்கலாம். அவங்கள குறித்து என்ன சொல்கிறது, அவங்க என்ன பெருசாக சாதிச்சாங்க? ஒன்றும் கிடையாது. ஆனால் இப்படி எதுவுமே இல்லாத பட்சத்தில் கீழே இருந்து, குப்பையில் இருந்து, சிறுமையில் இருந்து தேவன் வந்து ஒருத்தரை தூக்கி எடுத்து நிறுத்துகிறார்னா அதுதான் காரியம். என் குடும்பத்திலே யாரும் படித்தவங்க இல்லை, ஆண்டவர் எனக்கு மட்டும் படிப்பை கொடுத்தார்.
என்னுடைய தாய் தகப்பன் ரொம்ப சம்பாதிச்சது கிடையாது, ரொம்ப நாலேஜ் உள்ளவங்க கிடையாது. ஆனால் இன்றைக்கி என்னை தேவன் மேன்மையாக வச்சிருக்கிறார். அவங்க தான் வழிகாட்டினாங்க. இன்றைக்கி நான் மேன்மையாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறவங்களா இருக்கீங்களா? அதுதான் மேன்மையான காரியம். ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிற தேவனால் பிறக்கணும், ஜலத்தினாலும் ஆவினாலும் பிறக்கணும். ஆலயத்துக்கு போகிறதுனால என்ன பிரயோஜனம்? தேவனால் பிறந்திருக்க வேண்டும். அப்பதான் நம்ம உலகத்தை ஜெயிக்க முடியும். உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம் எது? விசுவாசம். விசுவாசம் இருந்தால் தானே நம்ம ஆண்டவருக்கு கீழ்ப்படிவோம். இன்னைக்கு கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, யார் மேலே விசுவாசம்? இயேசுவானவர் தேவனுடைய குமாரன். அந்த விசுவாசம் நமக்குள்ள இருக்க வேண்டும் என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. நீங்கள் ஜெயிக்கிறவங்களா இருந்தீங்கன்னாவே இந்த உலகத்தில் வஞ்சிக்கிற ஆவி, எது சத்திய ஆவி, எது பொய்யான ஒரு ஆவி, எது போலியான ஒரு ஆவி, எது அந்தி கிறிஸ்துவின் ஆவி, இதெல்லாம் நம்ம கண்டுபிடிக்க முடியும். 1 யோவான் 4 முதல் 6 வசனத்தில் சொல்லுகிறது, பிரியமானவர்களே, உலகத்தில் அநேகம் கள்ள தீர்க்கதரிசிகள் தோன்றி இருப்பதினால் நீங்கள் எல்லா ஆவிகளையும் நம்பாமல் அந்த ஆவிகள் தேவனால் உண்டானவைகளோ என்று சோதித்து அறியுங்கள். நம்ம எல்லாத்தையும் சோதிக்க சொல்லலை, ஆனால் இந்த நாட்கள் அப்போவே எழுதப்பட்டது, கள்ள தீர்க்கதரிசிகள் அநேகர் தோன்றி இருக்கிறதுனால. ஏன்னா பிசாசுக்கு என்ன கோலு? நம்ம நல்வழிப்பட்டு பரலோக ராஜ்யத்துக்குள்ளே போயிடக்கூடாது. இதுதான் அவனுடைய கோல், அவனுடைய லட்சியம். அவனுடைய லட்சியம் அப்படி இருக்கிறதுனால பார்த்தீங்களா, அவன் என்ன செய்கிறான்? ஒவ்வொருத்தருக்கு விரோதமாய் போராடி கொண்டு இருக்கிறான். அப்படியே திசை திருப்ப அவன் பிரயாசப்பட்டு கொண்டு இருக்கிறான். கள்ள தீர்க்கதரிசிகள் நம்ம உள்ளத்தில் நம்மக்கிட்டே கேட்டு அதையே தீர்க்கதரிசனமாக சொல்லுவாங்க. கள்ள தீர்க்கதரிசிகள் நம்முடைய முகத்தை பார்த்து சொல்லுவாங்க. நம்முடைய குடும்ப சூழ்நிலையை யார் மூலமாவது கேட்டு அறிஞ்சிட்டு சொல்லுவாங்க. அப்போ தேவனுடைய வார்த்தைக்கு ஒத்தது போல சொல்ல மாட்டாங்க. எதையோ உலக மனிதர்கள் எப்படி ஒரு ஜோசிக்காரன் சொல்கிறானோ அவனை போல சொல்லுவாங்க. அப்போ கள்ள தீர்க்கதரிசிகள் மேலான காரியத்தை குறித்து சொல்லவே மாட்டாங்க. பூமிக்குரிய காரியத்தை பெருமைப்படுத்த கூடிய வார்த்தைகளை அதை மாத்திரம் சொல்லுவாங்க. அந்த காரியத்தை நம்பி மோசம் போகிற பிள்ளைகள் எத்தனையோ பேர் உலகத்தில் காணப்படுகிறாங்க. கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, எல்லா ஆவிகளையும் நம்பாதே. எனக்கு திருமணமான புதுசில் என்னுடைய ஹஸ்பண்டுடைய ரிலேட்டிவ் அவங்க 2 பேர் என்னைய ஒரு இடத்துல கூட்டிகிட்டு போனாங்க. வள்ளியூர்கிட்ட ஒரு சின்ன குடிசை. எனக்கு அப்போல்லாம் ரொம்ப தெரியாது, எந்த மாதிரி எனக்கு ஒன்றும் தெரியாது. ஆனால் அந்த இடத்துல கூட்டிகிட்டு போனோடனே இவங்க 2 பேரும் எனக்கு அந்த பக்கம் இந்த பக்கம் வலது புறம் இடது புறம் உட்காந்துட்டாங்க. என்னை சென்டரில் உட்கார வச்சாங்க. நானும் கீழே உட்காந்தேன். அப்போ முட்டி போட சொன்னாங்க, நான் முட்டி போட்டேன். அப்போ அந்த அம்மா சொன்னாங்க, கண்ணை மூடுங்க ஜெபிக்கலான்னாங்க. ஆனால் எனக்கு அவங்களுடைய அந்த அந்த வீடு, அந்த அப்பியரன்ஸு, அவங்க வார்த்தைகள் எங்கள் பக்கத்தில் இருந்த 2 பேர் எல்லாம் குறித்து எனக்கு ஒரு சந்தேகமாக இருந்ததுனால நான் கண்ணை மூடலை. அப்போ அவங்க சொன்னாங்கம்மா, கண்ணை மூடுமா, நீ ஆர்சியிலேருந்து ரட்சிக்கப்பட்டவன், நான் கூட விசுவாச பிரமாணத்தை சொல்லி தான் உனக்கு வந்து உன் பிரச்சனைக்கு நான் ஒரு தீர்வு கொடுப்பேன், ஒரு தாயத்து கொடுப்பேன், நீ கண்ணை மூடுன்னு சொன்னாங்க. நான் சொன்னேன், நான் கண்ணை திறந்துட்டே இருக்கேன், நீங்கள் என்ன ஜெபம் பண்ணுமோ பண்ணுங்க அப்படின்னு சொல்லும்போது அவங்க கண்ணை மூடி என்னத்தையோ பண்ணாங்க. நான் வந்து அவங்க முகத்தை மட்டும்தான் பார்த்துட்டே இருந்தேன். கடைசியில் அவங்க என் கையில் வந்து ஒரு தாயத்தை கொடுத்தாங்க. இதை உன் பொண்ணு நல்லா படிக்க மாட்டேங்குதுல்ல, அது கையில் கொண்டு போய் கொடுத்துரு, அது நல்லா படிக்க ஆரம்பிச்சிரும் அப்படின்னு சொல்லி என்கிட்ட கொடுத்தாங்க. அதற்கு முன்பே எங்களுடைய அம்மா அப்பாவுடைய வாழ்க்கையில் சில காரியத்தை, இப்படிப்பட்ட காரியங்களை நான் பார்த்ததுனால என் கையால் தொடவும் இல்லை, அந்த இடத்துல நிற்கவும் இல்லை. நான் சொன்னேன், என்னுடைய மக ஒரு மக்கு பிள்ளையாக இருந்தால் கூட சரி, இதை நீங்கள் வச்சுக்கோங்க, எனக்கு வேண்டான்னு சொல்லிட்டு நான் வெளியே வந்துட்டேன். ஒருவேளை நம்பி அந்த தாயத்தை வாங்கி எடுத்து, கிறிஸ்தவ முறைப்படி தானே மந்திரிச்சிருக்காங்க அப்படின்னு அதை வாங்கி எடுத்து என் மகள் கரத்தில் கொடுத்துருந்தா என்ன ஆயிருக்கும் பாருங்க. இன்னைக்கு சத்துரு அப்படிதான், சொந்த ஜனங்கள் அவங்கள மாதிரி வரலாம், இல்லைன்னா நண்பர்களை மாதிரி வரலாம், பக்கத்து வீட்டுக்காரங்க மாதிரி வரலாம், விசுவாசிகள் மாதிரியே கூட ஆலோசனை சொல்லலாம். அதனால தான் வசனம் சொல்லுது, கள்ள தீர்க்கதரிசிகளுக்கு நீங்கள் எச்சரிக்கையாக இருங்கள், எல்லா ஆவியும் நம்பாதீங்க, அது தேவனால் உண்டானதா இல்லையா பாருங்க, சோதித்து அறியுங்க. இது அறியணும்னா என்ன? தேவ ஆவியை நீங்கள் எதினாலே அறியலாம் என்றால், மாம்சத்தில் வந்த இயேசு கிறிஸ்துவை அறிக்கை பண்ணாத எந்த ஆவியும் தேவனால் உண்டானது அல்ல. அவங்க சொன்னதெல்லாம் அந்த ஜெபம், அருள் நிறைந்த மரியாயே, அந்த மாதிரி ஜெபங்களை சொல்லி, அந்த மந்திரத்தை சொல்லி, அந்த ஜெபம், அது மந்திரம் இல்லை, ஜெபத்தை சொல்லி, அது கூட நான் ஆரம்ப நாட்கள்லாம் நான் செஞ்சுருக்கேன். அது எனக்கு அதனுடைய அர்த்தம் புரியாது. ஆக மொத்தம் அதை படிக்கணும், அப்போ தான் அந்த திருவிருந்தை எடுக்க முடியும், அதுக்காக நான் படிச்சிருக்கேன். ஆனால் அதனுடைய அர்த்தம் உண்மையிலே அது நல்ல அர்த்தம்தான். ஆனால் அதை சரியானபடி நம்ம அதை எடுத்தோம்னா, இயேசு கிறிஸ்துவை மாத்திரம், பிதாவாகிய தேவன், இயேசு கிறிஸ்து ஆவியான தேவன், இவங்களை மாத்திரம் நம்ம மெயின் அதை மனசில் வச்சு நம்ம வாழ்ந்தோம்னா அது ரொம்ப பிரயோஜனமானது தான், இல்லைன்னு சொல்லவே இல்லை. இதில் சொல்லப்பட்டிருக்கு, மாம்சத்தில் வந்த இயேசு கிறிஸ்துவை அறிக்கை பண்ணுகிற எந்த ஆவியும் தேவனால் உண்டாயிருக்குது, பண்ணாத எந்த ஆவியும் தேவனால் உண்டானது அல்ல. அது அந்தி கிறிஸ்துவின் ஆவி. அப்போவே உலகத்தில் இருந்ததுன்னு சொல்லியிருக்கு. இப்போ எவ்வளவு அதிகமாக இருக்கும் பாருங்க. அந்த அந்தி கிறிஸ்துவின் ஆவி அதை எப்படி கண்டுபிடிக்கலாம்? யார் கண்டுபிடிப்பாங்க? பிள்ளைகளே, நீங்கள் தேவனால் உண்டாயிருந்து அவர்களை ஜெயித்தீர்கள்.
அந்தி கிறிஸ்துவின் ஆவி உடையவர்களோடு நம்ம இணைந்து போக மாட்டோம். நம்முடைய மனதுக்கு அது சரி வராது. ஆவியானவர் சொல்லுவார், இது சரியில்லை என்று சொல்லி. அப்போ இன்றைக்கு கர்த்தருடைய வார்த்தை இப்படி சொல்லுகிறது, நீங்கள் அவர்களை ஜெயித்தீர்கள், ஏனெனில் உலகத்தில் இருக்கிறவனிலும் உங்களில் இருக்கிறவர் பெரியவர். அவங்க உலகத்துக்கு உரியவர்கள், உலகத்துக்கு உரியவைகளை பேசுவாங்க. உலகத்திலிருந்து அவங்க இன்னும் ஆவிக்குள்ளே வரல, தேவனுக்குள்ளே வரல. அப்போ நீங்கள் உங்களுக்குள்ளே இருக்க இயேசு பெரியவராக இருக்கனால அவர்களை கண்டுபிடிப்பீங்க, அவளை ஜெயித்தீர்கள். 6ஆம் வசனம் சொல்லுது, நாங்கள் தேவனால் உண்டானவர்கள், தேவனை அறிந்தவன் எனக்கு செவி கொடுக்கிறான், தேவனால் உண்டாயிராதவன் எங்களுக்கு செவி கொடுக்கிறது இல்லை. அப்போ அவங்களும் அந்த கட்சியில் சேர்ந்தவங்க தான். தேவனால் உண்டானவர்களுக்கு செவி கொடுக்க மாட்டாங்க. தேவனால் உண்டாயிராமல் உலகத்தினால் உண்டாகப்பட்டவர்கள் இருக்காங்களே, உலகத்திற்குரியவர்கள், அவர்களுக்கு செவி கொடுப்பாங்க. அப்போ எது வஞ்சிக்கிறாவி நாம் கண்டு கொள்ள முடியும். சத்திய ஆவி எது கண்டு கொள்ள முடியும். ஆண்டவருடைய வார்த்தை அதை தான் சொல்லுகிறது. தேவனால் உண்டானவர்கள், ஜெயம் கொள்ளுகிறவர்கள், ஜெயம் கொள்ள தேவனால் அழைக்கப்பட்டவர்கள், அவர்கள் என்ன செய்வாங்கன்னா ஆவிகளை பகுத்தறிகிற வரத்தை உடையவர்களாக இருப்பாங்க. 2 பேதுரு 2:20 முதல் 22 சொல்லியிருக்குது. இந்த ஜெயம் கொள்ளுதல் எப்படி இருப்பாங்களா? உலகத்தின் அசுத்தத்திற்கு தப்பினவர்கள். எப்படி தப்பினாங்க? இயேசு கிறிஸ்துவை அறிகிற அறிவினால் தப்பினவர்கள். இந்த வசனத்தை வாசிப்போம். 20ஆம் வசனம், கர்த்தரும் இரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவை அறிகிற அறிவினாலே உலகத்தின் அசுத்தங்களுக்கு தப்பினவர்கள் மறுபடியும் அவைகளிலே சிக்கிக்கொண்டு ஜெயிக்கப்பட்டால் அவருடைய பின்னிலைமை முன்னிலைமையிலும் கேடுள்ளதாய் இருக்கும். அப்போ ஒரு தடவை அறிஞ்சிட்டோம், கர்த்தராகிய தேவனை இரட்சகராய் அறிந்துட்டோம், ஆண்டவரை அறிஞ்சிட்டோம். அப்போ இதனால நம்ம பரிசுத்தரை அறிந்த அறிவினாலே உலகத்தின் அசுத்தங்களுக்கு தப்பிட்டோன்னா மறுபடி அதில் சிக்கி கொண்டா நம்மளை மீட்கிறது ரொம்ப கஷ்டம்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கு. அவர்கள் நீதியின் மார்க்கத்தை அறிந்த பிறகு வழி விலகி போவாங்களானா அதை விட மோசமான காரியம் ஒன்றும் இல்லை. அதை விட அவங்க ஆண்டவரை அறியாமல் இருந்தாலே நல்லது, வேத வசனத்தை தெரியாமல் இருந்தாலே நல்லது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ இப்படிப்பட்டவர்கள் யாரு? இயேசு கிறிஸ்துவை அறிகிற அறிவினாலே அசுத்தத்துக்கு தப்பினவங்க மறுபடியும் அப்படி போனாங்கன்னா அவங்க யாருக்கு ஒப்பானவங்க? நாய்க்கும் பன்னிக்கும் ஒப்பானவங்கன்னு சொல்லப்பட்டிருக்கு. 22ஆம் வசனத்திலே, நாய் தான் கக்கினதை தின்னவும் கழுவப்பட்ட பன்றி சேற்றிலே புரளவும் திரும்பினது என்று சொல்லப்பட்ட மெய்யான பழமொழியின்படி அவர்களுக்கு சம்பவித்தது. எபிரேயர் 11:32 முதல் 38 கூட பார்த்தீங்கன்னா, ஆதி காலத்து பரிசுத்தவான்கள் நல்லா அவர்கள் மோல்டு பண்ணப்பட்டு தேவனால் உருவாக்கப்பட்டு நல்ல விசுவாசத்தில் இருந்தாங்க.
அதனால அவங்களுக்கு என்ன, இந்த உலகம் ஒரு பாத்திரமே கிடையாது. வாழ்ந்தா இயேசுவோட வாழ போகிறோம், மரிச்சா இயேசுவோட அங்கே போய் நித்தியமாக வாழ போகிறோம். இயேசுவுக்காக வாழுகிறது இந்த உலகத்தில், இயேசுவோடு நித்திய நித்தியமாக வாழப்போகிறது மறு உலகத்தில். அதில் அவங்க துணிவாக இருந்தாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா என்ன ஆனாலும் சரி ஆண்டவர் அவங்க மறுதலிக்கவே இல்லை, பாவ வாழ்க்கைக்கு போகவே இல்லை. 2 கொரிந்தியர் 2ஆம் அதிகாரம் 14 முதல் 17 பார்த்தீங்கன்னா இதில் என்ன சொல்லப்பட்டிருக்கு? கிறிஸ்துவுக்குள் எப்பொழுதும் எங்களை வெற்றி சிறக்க பண்ணி எல்லா இடங்களிலும் எங்களை கொண்டு அவரை அறிகிற அறிவின் வாசனையை வெளிப்படுத்துகிற தேவனுக்கு ஸ்தோத்திரம். நம்மளை எந்தெந்த சூழ்நிலையிலேருந்து தூக்குறாரு. நாத்தம் பிடிச்ச உலக சிநேகிதத்திலேருந்து தூக்குறாரு. நாத்தம் பிடிச்ச வாழ்க்கையினுடைய அசுத்த பாவங்களிலிருந்து தூக்குறாரு. நம்ம வாசனையை கெடுத்து போடுகிற நண்பர்கள்ட்ட இருந்து காப்பாற்றுகிறார். ஒரு தேவனுக்கு பிரியமில்லாத வழிகளில் சம்பாதிக்கிற அந்த சம்பாத்தியத்திலேருந்து, அந்த வேலையிலேருந்து, அந்த பிஸ்னஸ்லேருந்து வெளியே கொண்டு வருகிறார். இப்படி கொண்டு வரப்பட்ட பிள்ளைகள் ஆண்டவருடைய நறுமணத்தை வீசுவதற்காக கிறிஸ்துவை அறிகிற அறிவின் வாசனையை வெளிப்படுத்தணுமா? அப்போ இந்த அறிவின் வாசனை வெளிப்படுத்தப்படுகிறது. உலக பிரகாரமாக யோசித்து பாருங்க. சின்ன பிள்ளைகளுக்கு தாய் தகப்பன் தான் எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் சரி, தான் பிள்ளைகளை நல்லா அறிவா நல்லா படிக்கணும், என் பிள்ளை நிறைய லாங்குவேஜஸ் படிக்கணும், மியூசிக் படிக்கணும், இப்படி ஏன் பல லாங்குவேஜஸ் கற்றுக் கொடுத்து எனக்கு தான் தெரியல என் பிள்ளை எனக்கு அடங்கி இருக்கணும், நான் படிக்க வைக்கக்கூடாதுன்னு நினைக்கிறாங்களா? அப்படி இல்லவே இல்லை. அப்போ ஏன் அப்படி செய்கிறாங்க? இவர்கள் நான் போயிடுவேன் ஒரு நாளில் பரலோகத்துக்கு, என் பிள்ளைகள் வந்து இந்த வாசனையை தன் குடும்பத்தில் வீசும், தன் பிள்ளைகளிடத்தில் வீசும் என்கிற ஒரு நம்பிக்கை தான். இன்னைக்கு அம்மா அப்பா படிக்காதவங்களா இருப்பாங்க, பிள்ளைகளுக்கு பெஸ்ட்டு செலெக்ஷன் வேணும்னு ஜெபம் பண்ணுவாங்க, செலக்ட் பண்ணி கொடுப்பாங்க. அப்போ அந்த பெஸ்ட்டு செலெக்ஷனாக செலக்ட் பண்ணி கொடுத்த பிறகு தாங்க அவமதிக்கப்பட்டாலும், தாங்க தள்ளப்பட்டாலும், தாங்க ஒரு மூலையில் ஒதுக்கப்பட்டாலும் சந்தோஷமாக இருப்பாங்க. என் பிள்ளைகளுக்கெல்லாம் நல்ல எதிர்காலம் இருக்குது, நல்ல ஒரு படிப்பு அறிவு உள்ள, காட் ஃபியரிங் உள்ள ஒரு நல்ல ஜெனரேஷன் உருவாக்க முடியும். நம்ம என்ன செய்வோம், தூரமாக இருந்து அவங்களுக்காக ஜெபிப்போம் என்று ஒதுங்கி விடுவாங்க. அப்போ அந்த தாயுடைய உள்ளம் ஒரு தகப்பனுடைய உள்ளத்தை விட மேலான அன்பு நிறைந்தவர் அல்லவா நம்முடைய ஆண்டவர். அவர் சொல்றார், இந்த வாசனை நீ வீசு, ரட்சிக்கப்படுகிறவர்களுக்குள்ளேயும் கெட்டு போகிறவர்களுக்குள்ளேயும் இந்த நற்கந்தத்தை வீசு அப்படி சொல்றார். கெட்டு போகிறவர்களுக்கு எப்படி இருக்குது, பிடிக்கல, மூஞ்ச சுளிப்பாங்க, வேணாம் இது அப்படின்னு நினைப்பாங்க, நீ வாயை முட்டு போன்னு கூட சொல்லுவாங்க, நம்ம பக்கம் வரமாட்டாங்க.
கிறிஸ்துவின் ஆச்சரியமான ஒளி இடத்துக்கு வரமாட்டாங்க. வேத வசனங்களை பிரசங்கிக்கிற இடங்களுக்கு வரமாட்டாங்க. ஆவிக்குரியவங்களோட ஐக்கியம் வைத்துக்கொள்ள மாட்டாங்க. சபையை விட்டு தூரமாய் போவாங்க. தேவ ஊழியர்கள் விட்டு தூரமாக போவாங்க. அது உங்களுக்கு பிடிக்காது. அப்போ கெட்டு போகிறவர்களுக்குள்ளே மரணத்திற்கு ஏதுவான மரண வாசனையாகவும், ரட்சிக்கப்படுகிறவர்களுக்குள்ளே ஜீவனுக்கு ஏதுவான ஜீவ வாசனையாகவும் இருக்கிறோம். இவைகளை நடப்பிக்கிறதுக்கு எவன் தகுதியுள்ளவன்? இதெல்லாம் யார் செய்கிறா? ஆண்டவர் தானே. நமக்கு ஏதாவது தெரியுமா? இல்லை. ஒரே வசனம்தான் ஒருத்தரை கீழ்ப்படிய பண்ணுது, ஆசீர்வதிக்குது. அதே வசனம்தான் இன்னொருத்தனை இடற வைக்குது, சாபத்திற்குள்ளா தள்ளுது. இப்போ இது ஒரே வசனம்தான். 17ஆம் வசனம் சொல்லுது, அநேகரை போல நாங்கள் தேவ வசனத்தை கலப்பாய் பேசாமல் துப்புரவாகவும் தேவனால் அருளப்பட்ட பிரகாரமாகவும் கிறிஸ்துவுக்குள் தேவ சந்நிதியில் பேசுகிறோம். இந்த வார்த்தைகளெல்லாம் ஆண்டவர் கேட்டுட்டே இருக்கிறார் தானே. இப்போ இன்றைக்கு தேவ பிள்ளைகள் நாம் ஜெயிக்க பிறந்தவங்க, ஜெயம் பெற வேண்டியவங்க, ஜெயித்து கொண்டு இருக்கிறவங்க. வார்த்தை சொல்லுகிறது, நீங்கள் ஜெயிச்சிங்க, நீங்கள் ஜெயிச்சிங்க, நீங்கள் ஜெயிச்சிட்டீங்க. நம்ம ஏன் இந்த வார்த்தைக்கு விரோதமாய் சாதாரண ஒரு அற்பமான காரியத்துக்கு நம்ம மேன்மை இழந்துடலாமா? நம்ம இழக்க முடியாது. ஆண்டவர் சமூகத்தில் நம்மை அர்ப்பணிப்போம், ஜெபிக்கலாம். எங்கள் பரலோக தேவனை, இந்த சத்தம் கேட்ட தமது பிள்ளைகள் ஆண்டவரே தங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கும் போது, நான் யாரு, இவ்வளோ பெரிய விதத்தில் என்னுடைய ஆண்டவராகிய கர்த்தர் என்ன நினச்சிருக்கும் போது நான் இவ்வளோ ஒரு அசுத்தமான அசிங்கமான என் ஆண்டவருடைய நாமத்தை தூஷிக்கின்ற காரியத்தை நான் செய்யலாமா அப்படின்னு நினச்சி பார்த்து மன திரும்ப கிருபை தாருங்கப்பா. கிறிஸ்துவுக்குள் நாங்கள் யார்? ஒரு விசையாய் இந்த வார்த்தைகளின் மூலம் நாங்கள் புதுப்பித்து கொண்டோம். சிலர் இந்த நம்பிக்கையிலே நாங்கள் சந்தோஷமாயிருக்க, இந்த விசுவாசத்தில் இன்னும் வளரக்கூடிய விதத்தில் எங்களை ஆழங்களிலே நடத்துவீராக. ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும், ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும். குடும்பங்கள் குடும்பங்களாக காப்பாற்றும் ஆண்டவரே. வருகைக்கு ஆயத்தப்படுத்தும், காத்துக்கொள்ளும். தேசமெல்லாம் உலக நாடுகளெல்லாம் கிறிஸ்துவை அறிகிற அறிவிற்குள் வரவும், அவர்கள் அனைவரும் பரிசுத்த தேவனை அறியவும், அல்ல குடும்பங்கள் தலைமுறை தலைமுறையாய் ஆசீர்வதிக்கப்பட்டதாய் இருக்கவும், இந்த பூமியிலே கிறிஸ்துவை அறிகிற அறிவினால் வருகிற எல்லாவித மேன்மைகளுக்கு இவர்கள் தகுதியுள்ளவர்களாக மாறவும் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறப்பா. ஒவ்வொருவரையும் அணைத்து கொள்ளும், ஆசீர்வதியும், பெரிய காரியங்களை செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென், ஆமென்.